வணக்கம். இன்றைய இந்த ஆழமான கலந்துரையாடலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். நம்முடைய அன்றாட வாழ்க்கையில கடவுள் எப்படி வழிகாட்டுகிறார், அவர் நமக்கு அனுப்புற அந்த சின்ன சின்ன குறிப்புகள், சில சமயம் பெரிய அழைப்புகள், அதை நாம எப்படி சரியா புரிஞ்சுக்கிறது, இத பத்தி தான் இன்னைக்கு நாம கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, இது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி.
இதுக்கு அடிப்படையா நீங்க பகிர்ந்துகிட்ட அந்த லூக்கா நற்செய்தியிலிருந்து 12ஆம் அதிகாரம், அங்க இருக்கிற ஒரு குறிப்பிட்ட பகுதியும் அதோட நடைமுறை அர்த்தங்கள் பத்தின சில குறிப்புகளும் நம்ம கிட்ட இருக்கு. நம்ம நோக்கம் என்னன்னா, நம்மளோட தற்போதைய காலத்தை, அதாவது உங்க வாழ்க்கையில இப்போ என்ன நடந்துகிட்டு இருக்கு, இந்த குறிப்பிட்ட சீசன் உங்களுக்கு என்ன சொல்ல வருது, இத கடவுளோட பார்வையில எப்படி ஆழமா புரிஞ்சுக்கிறதுன்னு பாக்குறதுதான்.
சரிதான்.
சுவாரஸ்யமா இருக்குல்ல? இப்ப பாருங்க, வானிலை அறிக்கையை பார்த்து மழை வருமா இல்ல வெயில் அடிக்குமான்னு சொல்றோம்.
ஆமா, அது நமக்கு சர்வசாதாரணம்.
பங்குச்சந்தை நிலவரத்தை வச்சு முதலீடு பண்றோம். இப்படி பல வெளிப்படையான அறிகுறிகளை நம்ம சரியா கணிக்கிறோம். ஆனா நம்ம ஆத்மா சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நம்ம உறவுகள்ல நடக்கிற விஷயங்கள், நம்ம எதிர்காலத்தையே பாதிக்கக்கூடிய அறிகுறிகள், இதையெல்லாம் நம்ம அதே கவனத்தோட பாக்குறோமா?
இது யோசிக்க வேண்டிய விஷயம்தான்.
சரி, வாங்க இத பத்தி கொஞ்சம் விரிவா பேசுவோம். நாம பார்க்க போறது லூக்கா 12ஆம் அதிகாரம் வசனங்கள் 54-57. இங்க இயேசு மக்கள் கூட்டத்துக்கிட்ட ரொம்ப நேரடியா ஒரு விஷயத்த பேசுறார்.
ஆமா.
மேற்கிலிருந்து ஒரு மேகம் வந்தா உடனே அட மழை வரப்போகுதுன்னு சொல்றீங்க, அதுபடியே நடக்குது. தெற்கிலிருந்து காத்தடிச்சா ஓ இன்னைக்கு வெயில் ஜாஸ்தியா இருக்கும் போலன்னு சொல்றீங்க, அதுவும் நடக்குது. இதுல நீங்கெல்லாம் எக்ஸ்பர்ட்ஸ். ஆனா அவர் கேட்கிற கேள்விதான் நம்மள அப்படியே நிறுத்தி யோசிக்க வைக்குது. வானத்தையும் பூமியையும் பகுத்தறிய தெரிந்த உங்களுக்கு இந்த காலத்தை, இந்த முக்கியமான நேரத்தை பகுத்தறிய ஏன் தெரியவில்லை? இது ஒரு சாதாரண கேள்வி இல்ல, இல்லையா? நம்ம இதயத்தையே தொடுற மாதிரி இருக்கு.
ஆமா, நிச்சயமா. அந்த கேள்வி ரொம்ப ஆழமானது. அதோட பின்னணிய புரிஞ்சுகிட்டா அதோட தாக்கம் இன்னும் அதிகமா இருக்கும் பாருங்க. அன்றைய மக்கள், குறிப்பா விவசாய வேலை செய்யறவங்க, மீன் பிடிக்கிறவங்க, அவங்க வாழ்க்கையே இயற்கையோட அறிகுறிகளை நம்பிதான் இருந்துச்சு.
ஆமா, அவங்க பிழைப்புக்கு அது முக்கியம்.
எப்ப விதைக்கணும், எப்ப அறுவடை செய்யணும், எப்ப கடலுக்கு போகணும், இதெல்லாம் வானிலைய, நட்சத்திரங்களை வச்சுதான் முடிவு பண்ணுவாங்க. அது அவங்களுக்கு உயிர் மாதிரி. இங்க கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அவங்க அந்த உலக அறிகுறிகளெல்லாம் சரியா படிச்சாங்க. ஆனா அவங்க மத்தியில நடந்துகிட்டு இருந்த ஒரு மிகப்பெரிய தெய்வீக நிகழ்வு, அதாவது கடவுளின் ராஜ்யம் இயேசுவின் மூலமா அவங்க கண் முன்னாடியே வந்திருந்தது.
ஆனா
அவர் செஞ்ச அற்புதங்கள், அவர் கொண்டு வந்த மன்னிப்பின் செய்தி, இதையெல்லாம் பலர் சரியா படிக்கல.
ஓஹோ,
அவங்க கவனம் வேற எங்கேயோ இருந்துச்சு. இதுதான் இயேசு சுட்டிக்காட்டுற அந்த முரண்பாடு.
நீங்க சொல்றது ரொம்ப சரி. நம்ம வாழ்க்கையிலும் இது நடக்குது இல்லையா? நாமளும் சில விஷயங்கள்ல ரொம்ப கவனம் செலுத்துறோம். ஒரு சின்ன உதாரணம் பாருங்களேன். நீங்க அனுப்புன ஒரு மெசேஜுக்கு உடனே பதில் வரலைன்னு வச்சுக்கோங்களேன்.
மனசுக்குள்ள ஆயிரம் கற்பனைகள் ஓடும். ஏன் பதில் வரல, என்ன நினைச்சிருப்பாங்க, தப்பா ஏதாவது சொல்லிட்டோமா, இப்படி பல யோசனை.
ஆமா, நடக்கும்.
இல்லனா பொருளாதாரத்துல ஒரு சின்ன இறக்கம் வந்தா உடனே எதிர்காலமே இருண்டுட்ட மாதிரியே ஒரு பயம். இதெல்லாம் நாம ரொம்ப கூர்ந்து கவனிக்கிற அறிகுறிகள்.
சரிதான். ஆனா அதே நேரம் கடவுள் நம்ம உள்ளத்துல மென்மையா பேசுறத, ஒரு குறிப்பிட்ட நபரை மன்னிக்க சொல்லி நம்ம மனசாட்சி சொல்றத, இல்ல ஒரு கடினமான சூழ்நிலையிலயும் திடீர்னு கிடைக்கிற ஒரு அமைதி.
ஆமா.
இந்த மாதிரி நுட்பமான ஆனா மிக முக்கியமான அறிகுறிகளை நாம பல சமயம் தவற விட்டுடுறோம். ஒருவேளை அந்த அன்றாட வாழ்க்கையோட சத்தத்துல அது கேட்காம போயிடுதா, இல்ல நாம அதை கவனிக்கிற அளவுக்கு முக்கியத்துவம் குடுக்கறது இல்லையா?
இது ஒரு நல்ல கேள்வி. ஒருவேளை இயேசு நம்மகிட்ட உங்க ஆன்மீக உணர்வலைகளை, அதாவது ஸ்பிரிச்சுவல் ரேடாரை கொஞ்சம் கூர்மையாக்குங்க, நான் உங்க வாழ்க்கையில என்ன செய்ய நினைக்கிறேன்னு கவனிங்கன்னு சொல்ற மாதிரி இருக்கு.
கரெக்ட்.
சரி, இந்த தற்போதைய காலத்தை பகுத்தறிய தெரியலேன்னு சொல்றாரே, அதுக்கு என்ன அர்த்தம்? வெறும் வரலாற்று நிகழ்வுகளை மட்டும் குறிக்குதா, இல்ல வேற ஏதாவது?
இல்லவே இல்ல. அதுதான் இங்க ரொம்ப முக்கியமான புள்ளி. அவர் பேசுறது உங்களுடைய, என்னுடைய தற்போதைய காலம். உங்க வாழ்க்கையில நீங்க இப்போ எந்த கட்டத்துல இருக்கீங்க? ஒருவேளை நீங்க ஒரு விஷயத்துக்காக ரொம்ப நாளா காத்துக்கிட்டு இருக்கலாம், இல்ல ஒரு புதிய பொறுப்பு வந்து அதுல நீங்க வளர்ந்துகிட்டு இருக்கலாம், இல்லனா உங்க பொறுமையை ரொம்பவே சோதிக்கிற ஒரு நெருக்கடியான பாதையில போய்கிட்டு இருக்கலாம். இது ஒவ்வொன்னு தான் உங்களுடைய தற்போதைய காலம்.
அப்போ இது ஏன் எனக்கு நடக்குதுன்னு கேட்டு விரக்தி அடையறதுக்கு பதிலா, ஆண்டவரே, இந்த சூழ்நிலை மூலமா, இந்த காத்திருப்பு மூலமா, இந்த சவால் மூலமா எனக்கு என்ன சொல்ல வரீங்க, நான் என்ன கத்துக்கணும்னு விரும்புறீங்க
ஆமா, அப்படின்னு கேக்குற மனப்பான்மை தான் அந்த காலத்தை பகுத்தறிதல் இல்லையா?
மிகச்சரியா சொன்னீங்க.
இதுதான் மிகவும் சுவாரஸ்யமான இடம். ஏன்னா பல சமயங்கள்ல இந்த மாதிரி கடினமான பாதைகள் தான் நம்மள கொஞ்சம் நிதானிக்க வைக்குது, கடவுள் பக்கம் திரும்ப வைக்குது. நிச்சயமா கடவுள் பெரும்பாலும் பெரிய பிரம்மாண்டமான நிகழ்வுகள் மூலமா மட்டும் நம்ம கிட்ட பேசுறதில்ல. சில சமயம் சரியான நேரம், டைமிங், வாழ்க்கை சூழல்கள், சீசன்ஸ், இது மூலமாவும் அவர் பேசுறார்.
ஓ, அப்படியா?
ஒரு குறிப்பிட்ட நபருடனான சந்திப்பு, திடீர்னு வர ஒரு வாய்ப்பு, ஏன் ஒரு கதவு மூடப்படுறது கூட கடவுள் நம்ம கிட்ட பேசுகிற ஒரு வழியா இருக்கலாம்.
ஆமா, யோசிச்சா அப்படித்தான் இருக்கு.
இத ஒரு பெரிய படத்தோட இணைத்து பார்த்தால் நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் ஒரு நோக்கம் இருக்குன்னு நம்புறது முக்கியம். சில நேரங்கள்ல அது வளர்ச்சிக்கு, சில நேரங்கள்ல அது நம்மள பக்குவப்படுத்த, சில நேரங்கள்ல அடுத்த கட்டத்துக்கு நம்மள தயார்படுத்த. இத புரிஞ்சுக்க அவசரப்படாம கொஞ்சம் பொறுமையா இருந்து என்ன நடக்குதுன்னு கவனிக்கணும். சில சமயங்கள்ல அமைதியா காத்திருக்கிறது கூட கடவுளோட வழிநடத்தலா இருக்கலாம்.
புரியுது. சரி, அந்த பகுதியில வானிலை அறிகுறிகளை பத்தி பேசிட்டு இருந்த இயேசு திடீர்னு பேச்ச மாத்தி எதிராளியோட நீதிமன்றத்துக்கு போற வழியிலே சமரசம் செஞ்சுக்க சொல்றாரு இல்லையா? லூக்கா 12:58-59. இது கொஞ்சம் சம்பந்தம் இல்லாத மாதிரி தோணுது.
முதல் பார்வையில அப்படி தோணலாம். ஆனா இது முந்தைய கருத்தோட ரொம்ப ஆழமா இணைஞ்சிருக்கு. காலத்தை பகுத்தறியுங்கன்னு சொன்னவர் இப்ப சொல்றார், காலம் தாழ்த்தாதீங்க.
ஓ, எதுல காலம் தாழ்த்தக்கூடாது?
உறவுகளை சரி செய்வதில், பிரச்சனைகளை தீர்ப்பதில். ஒரு எதிராளியோட நீதிமன்றம் வரைக்கும் போனா அங்க நீ தோத்துட்டா கடைசி காசு வரைக்கும் கொடுத்துதான் வெளியே வர முடியும்னு சொல்றாரு. அது நேரடியான அர்த்தம். ஆனா அதோட ஆன்மீக அர்த்தம் என்னன்னா, நம்ம வாழ்க்கையில சரி செய்ய வேண்டிய விஷயங்களை. இப்ப ஒருத்தரை நம்ம புண்படுத்தியிருந்தா மன்னிப்பு கேக்குறது.
சரி.
நம்ம மனசுல கசப்பு இருந்தா அத விட்டுட்டு மன்னிக்கிறது. கடவுள்கிட்ட இருந்து தூரமா போயிருந்தா திரும்ப வர்றது. இதையெல்லாம் தள்ளி போடாதீங்க, இப்போதே நேரம் இருக்கும் போதே அதை செய்யுங்கன்னு ஒரு அவசர உணர்வோட சொல்றார்.
ஓ, அப்படியா? அப்போ காலத்தை பகுத்தறிதல்ங்கிறது வெறும் நிகழ்வுகளை புரிஞ்சுக்கிறது மட்டும் அல்ல.
ஆமா.
அந்த புரிதலுக்கு ஏற்ப சரியா தாமதம் இல்லாம செயல்படுறதும் கூட தான் இல்லையா?
கரெக்ட்.
நீங்க யாரையாவது காயப்படுத்தியிருந்தா அந்த உறுத்தல் வந்துச்சுன்னா உடனே போய் மன்னிப்பு கேளுங்க. யாராவது உங்களை காயப்படுத்தியிருந்தா அந்த கசப்பை சுமந்துகிட்டே இருக்காம மன்னிக்க முயற்சி பண்ணுங்க. கடவுளோட உறவுல ஒரு இடைவெளி வந்த மாதிரி உணர்ந்தா உடனே அவரை நோக்கி திரும்புக. அந்த சமாதானத்தை தேடுறதுல தாமதம் வேண்டான்னு சொல்றார்.
நிச்சயமா. முடியும் போதே சமாதானம் செய்து கொள். இது எவ்ளோ சக்தி வாய்ந்த வார்த்தை. யோசிச்சு பாருங்க. தீர்க்கப்படாத பிரச்சனைகள், மனசுக்குள்ளேயே வச்சிருக்கிற கசப்புகள், குற்ற உணர்வுகள், கடவுளோட உறவுல ஏற்பட்ட விரிசல்கள், இதெல்லாம் நம்ம மேல எவ்ளோ பெரிய பாரமா இருக்கு.
ஆமா, ரொம்ப பாரம்தான்.
நம்ம சந்தோஷத்தை, நம்ம சமாதானத்தை அது கொஞ்சம் கொஞ்சமா அரிச்சிடும். மன்னிப்பு கேக்குறதும் சரி, மன்னிக்கிறதும் சரி, அது பலவீனத்தோட அடையாளம் இல்ல.
இல்ல.
அது மிகப்பெரிய பலம். அது ஒரு விடுதலை. அது நம்மள அந்த பாரத்துல இருந்து விடுவிக்குது. நீங்க என்னைக்காவது அப்படி உணர்ந்திருக்கீங்களா? ஒரு பெரிய மனக்கசப்பை விட்டுட்டு மன்னிச்சதுக்கு அப்புறம் கிடைக்கிற அந்த லேசான உணர்வு, அது விலை மதிப்பற்றது.
உணர்ந்திருக்கேன்.
அந்த விடுதலைய அனுபவிக்க அந்த முதல் அடி எடுத்து வைக்கிறது தான் சவாலானது. ஆனா அது ரொம்ப முக்கியம்.
உண்மைதான். அந்த விடுதலையை நினைக்கும் போதே ஒரு நிம்மதி வருது. சரி, அந்த கடைசி வரி இருக்குதே, கடைசி காசையும் செலுத்தும் வரை நீ அங்கிருந்து விடுதலையாக மாட்டாய். இது கொஞ்சம் பயமுறுத்துற மாதிரி இருக்கே. இது நேரடியான தண்டனையை குறிக்குதா?
இது தண்டனைய வலியுறுத்துறத விட நம்முடைய செயல்களுக்கான பொறுப்புணர்வு, அக்கௌண்டபிலிட்டி தான் அதிகமா குறிக்குதுன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அதாவது நம்ம ஒவ்வொரு செயலுக்கும், ஏன் நம்ம ஒவ்வொரு சொல்லுக்கும் கூட ஒரு விளைவு இருக்கு.
ஓ.
கடவுளுடைய பார்வையில எதுவும் மறைஞ்சு போறதில்ல. நம்ம வாழ்க்கைக்கே நாம தான் பொறுப்பு. செஞ்ச தப்புகளுக்கு நாம கணக்கு கொடுக்கணுங்கிற ஒரு உண்மைய இது ஞாபகப்படுத்துது. அது ஒரு எச்சரிக்கைன்னு சொல்லலாம்.
ஆனா இது மட்டும் இருந்தா அது ரொம்ப பாரமான செய்தியா இருக்குமே, மனசுக்கு கஷ்டமா இருக்குமே.
அங்கதான் மிக முக்கியமான ஒரு நற்செய்தி வருது. நீங்க கொடுத்த குறிப்புகள்ல கூட இது வலியுறுத்தப்பட்டிருக்கு. அந்த கடைசி காசை, அந்த முழு விலைய நாம செலுத்த வேண்டிய அந்த பெரிய கடனை நமக்காக இயேசு சிலுவையில செலுத்தி முடிச்சிட்டாரு.
ஆமா.
இதுதான் கிறிஸ்தவ நம்பிக்கையோட அச்சாணி.
நம்மால செலுத்த முடியாதது அவர் நமக்காக செஞ்சார்.
இது எவ்வளோ பெரிய விஷயம்!
ஆமா, இது ஒரு முக்கியமான கேள்வி எழுப்புகிறது. இந்த உண்மை நம்ம வாழ்க்கையை எப்படி மாத்தணும்? இது நம்மள குற்ற உணர்விலேயே அமிழ்த்தி வைக்கக்கூடாது. மாறாக இது நம்மள மிகப்பெரிய நன்றி உணர்வுக்குள்ள நடத்தணும். அடங்கப்பா, நான் தகுதியே இல்லாதவனா இருந்தாலும் என் மேல எவ்ளோ அன்பு வச்சு எனக்காக எவ்ளோ பெரிய தியாகம் செய்யப்பட்டிருக்குன்னு உணரும்போது அந்த நன்றியிலிருந்து நம்ம வாழ்க்கை மாறணும்.
ஆமா, அந்த நன்றியுணர்வு முக்கியம்.
நாம பெற்ற அந்த மன்னிப்பு, அந்த கிருபைய நாமளும் மற்றவங்களுக்கு காட்டணும். மற்றவங்கள மன்னிக்கணும், அன்பு காட்டணும், இரக்கம் காட்டணும். இத ஒரு கடமையா செய்யாம உள்ளத்துல பொங்குற நன்றியோட வெளிப்பாடா செய்யணும். நாம பெற்ற அந்த அருளை முன்னெடுத்து செலுத்தணும். இதுதான் அந்த கடைசி வரியோட நற்செய்தி பின்னணி.
வாவ், இது ஒரு முழுமையான பார்வை. அப்போ இந்த ஆழமான கலந்துரையாடலிருந்து நம்ம அன்றாட வாழ்க்கைக்கு எடுத்துக்க வேண்டிய முக்கியமான பாடங்கள் என்ன? சுருக்கமா சொல்லணும்னா.
ஒரு மூன்று விஷயங்களை சொல்லலாம்னு நினைக்கிறேன். முதலாவது, ஆன்மீக ரீதியாக விழிப்புடன் இருங்க.
சரி.
உலக அறிகுறிகளை படிக்கிற மாதிரி உங்க வாழ்க்கையில கடவுள் என்ன செய்யறார், என்ன சொல்ல வர்றார்னு கவனிக்க முயற்சி பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே, இன்னைக்கு எனக்கு என்ன காட்ட விரும்புறீங்கன்னு ஒரு நிமிஷம் கேட்டு பாருங்க. உங்க உள்ளுணர்வுகளுக்கும் உங்களை சுத்தி நடக்கிற விஷயங்களுக்கும் கவனம் கொடுங்க.
ஓகே.
இரண்டாவது,
இரண்டாவது, விரைவாக சமாதானத்தை தேடுங்கள். மனக்கசப்பு, பெருமை, தீர்க்கப்படாத உறவு சிக்கல்கள் இதெல்லாம் உங்க இருதயத்துல வேர்விட அனுமதிக்காதீங்க. உறவுகள்ல விரிசல் வந்தா முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமா அதை சரி செய்ய முதல் அடியை நீங்க எடுத்து வைங்க. மன்னிப்பு கேட்கவோ மன்னிக்கவோ தயங்காதீங்க. கடவுளுடைய சமாதானம் உங்க வழியா பாயட்டும்.
ரொம்ப முக்கியம்.
மூன்றாவது,
மூன்றாவது, கடவுளுடைய வழிகாட்டுதலுக்கு விசுவாசத்தோட பதிலளியுங்க. அவர் உங்க மனசுல ஒரு விஷயத்தை செய்ய தூண்டும் போது, ஒரு உண்மைய உணர்த்தும் போது, ஒரு நபருக்கு உதவ சொல்லும் போது, இல்ல ஒரு பாவத்தை விட்டுவிட சொல்லும் போது தயங்காம விசுவாசத்தோட அதுக்கு கீழ்ப்படியுங்க. சின்ன சின்ன விஷயங்கள்ல நீங்க உண்மையா இருக்கும்போது பெரிய விஷயங்கள்ல அவருடைய குரல் உங்களுக்கு இன்னும் தெளிவா கேட்க ஆரம்பிக்கும். நீங்க பதிலளிக்க பதிலளிக்க அந்த உறவு பலப்படும்.
அருமை. விழிப்புணர்வு, சமாதானம், கீழ்ப்படிதல், இந்த மூணும் தான் நாம நம்ம தற்போதைய காலத்தை சரியா புரிஞ்சுக்கவும், வெறுமனே வாழ்க்கை இழுத்தெழுப்புக்கு போகாம கடவுளோட நோக்கத்துக்கேற்ப வாழவும் உதவுது.
அப்போ இதெல்லாம் என்ன சொல்ல வருது? ரொம்ப சிம்பிள். வானிலை அறிகுறிகளை படிக்க தெரிஞ்ச நாம கொஞ்சம் முயற்சி செஞ்சா நம்ம வாழ்க்கையில கடவுள் காட்டுற அறிகுறிகளையும் படிக்க கத்துக்கலாம்.
கத்துக்கலாம்.
அதுக்கு கவனமும் சமாதானத்தை தேடுற மனப்பான்மையும் விசுவாசத்தோட செயல்படுற தைரியமும் தேவை. இது ஒரு பயணம், ஒரே நாள்ல வராது. ஆனா முயற்சி செய்ய செய்ய இது சாத்தியமாகும்.
இந்த அருமையான ஆழமான பார்வையில எங்களுடன் இணைந்திருந்த உங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றி. வானிலைய படிக்கிற மாதிரி கவனமா இருக்கிறது மூலியமாவும், சமாதானத்தை தேடுறது மூலியமாவும், விசுவாசத்தோட பதிலளிக்கிறது மூலியமாவும் நம்ம வாழ்க்கையில கடவுளோட வழி நடத்துதல உணர முடியுங்கிறத நம்ம மறக்க வேண்டாம்.
கடைசியா உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ள ஒரு கேள்வி. உங்களுடைய தற்போதைய காலத்தை, இப்போ நீங்க இருக்கிற இந்த வாழ்க்கை சூழல கொஞ்சம் உற்று நோக்கினா, இதுக்கு முன்னாடி நீங்க ஒருவேளை கவனிக்க தவறிய ஒரு சின்ன அடையாளம் எதுவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? அது ஒரு நபரா இருக்கலாம், ஒரு சூழ்நிலையா இருக்கலாம், உங்க மனசுல வந்த ஒரு சின்ன எண்ணமா, எதுவா வேணாலும் இருக்கலாம். இன்றைய நம்ம கலந்துரையாடலுக்கு பிறகு அந்த அடையாளத்தை நீங்க இப்போ எப்படி பாக்குறீங்க? அதுக்கு எப்படி வித்தியாசமா பதிலளிக்கலாம்னு யோசிச்சு பாருங்க.
இறைவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய இந்த தற்போதைய காலத்தில் அவருடைய வழிநடத்துதல் உங்களுக்கு தெளிவாக இருக்கட்டும். அடுத்த கலந்துரையாடுதலில் சந்திப்போம்.